ஹாய் காய்ஸ், நாங்கள் ரொம்ப நாள் வந்து உண்டியல் சேர்த்து வச்சோம். அது வந்து நம்ம ரொம்ப நாள் உண்டியல் சேர்த்து வச்சு இன்னைக்கு உண்டியல் நம்ம உடைக்க போட பார்க்கலாமா? வாங்க, ஃபஸ்ட்டு இந்த உண்டியெல்லாம் உடைக்க போட மூணு உண்டியல் பண்ணுவோம்.
ம் மூணு உண்டியல் காட்டு.
ஃபஸ்ட்டு என்னன்னா, ஃபஸ்ட்டு இல்லை வந்து எவ்வளோ காசு பார்க்கலாமா?
அப்படி கீழே கீழே கொட்டு, கீழே கொட்டு, கீழே கொட்டு.
கீழே கொட்டிடலாம். அப்படியே நிறைய காசு காய்ச்சி கெண்ணி நம்ம வந்து ஒன்று வந்து நம்ம கவுண்ட் பண்ணிடலாம்.
ஆ, அதையும் இல்லை இல்லை இல்லை, அதையும் அதையும் கொட்டணும், அதையும் கொட்டணும்.
இரு லட்டு எல்லாத்தையும்
ஓப்பன்.
ஏன் மூணு இல்லை?
சொல்லு, எங்கள் தாத்தா உடைக்கிறாங்க.
எங்கள் தாத்தா உடைக்கிறாங்க. என் தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு உடைக்கிறாங்க. அந்த வேலை என் மாமா அடு உடைக்கிறாங்க. நான் வந்து இதை உடச்சு வச்சுட்டேன். இங்க பாருங்க. இது திரும்பி யூஸ் பண்ணிக்கலாம் போல இந்த அப்பா.
அது யூஸ் பண்ணிக்கலாம்.
மாமா நல்லா அடுக்கு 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 அடுக்குறாங்க. ஆனா எங்கேயும் கரெக்டா அடுக்கு
தூரம் தூரம் போ, தூரம் போ.
என் காடு பிரச்சனை இல்லை. எங்க தாத்தா இருக்குல்ல, அவ்வளோ கொஞ்சம் ஓப்பன் ஆயிடுச்சு. அப்படி சுத்தி வச்சுலாம். அந்த திரும்பி சுத்த இல்லை இல்லை ஒரு பத்து எடுத்து விடலாம்.
எல்லாரும் கஷ்டப்பட்டு உடைக்கிறாங்க. எவ்வளோ காசு இருக்குன்னு தெரியல.
ஆமாங்க, ஆமா, நான் கேட்கல, என் புள்ள தான் கேட்டா.
ம்
நானே அவளை அடிச்சு முதல்ல உடைக்கலாம் அடிச்சேன்.
இதை வந்து இந்த காசை வச்சு நாங்கள் என்ன வாங்குறோன்றதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இதில் எவ்வளோ சேர்ந்துருக்குதுன்னு பார்ப்போம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து கொலுசு வாங்க போறேன்.
ம்
அப்புறம் வந்து நான் லட்டு கோபி வாங்க போறேன். ஓகேங்களா?
ம் ஓப்பன் பண்ணியாச்சு. பாப்பாட்டு கொடு, பாப்பாட்டு கொடுங்க.
கீழே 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 கொட்டு.
ஆ தாங்க தாங்க தாங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோ. இது அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த மேலே ஷாப்பை பார்த்து கையத்துக்கு
இந்த பெரிய நோட்டை தனியாக பிரிச்சு.
ம்
போகுது. சேர்த்து வச்சுக்கலாம். அதுதான் ஆனால் இல்லைன்னா திரும்பி சேர்த்து வைக்க முடியாது.
சொல்லு, ஃபைனலாக உடைச்சாச்சு.
ஃபைனலாக எல்லாம் உண்டியில் உடச்சாச்சு. லாஸ்ட் ஒரு உண்டியெல்லாம் உடைக்க போனோம். அது நான் ரொம்ப வருஷம் நான் சேர்த்து வச்சுது. ஃபஸ்ட்டு அதுல நான் சேர்த்து வச்சு அப்புறம் தான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஆரம்பித்தேன். எப்பா உசிக்க ஒடிப்பா.
ம், கொட்டு கொட்டு
நாங்கள் கொட்டலாம்.
கொட்டு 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 கொட்டு.
கொட்டு கொட்டு எடுத்து
கொட்டு கொட்டு தாங்க.
கொட்டு கொட்டு கொட்டு.
பொறுமையா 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 வந்து வர வர கொட்டு, பொறுமையா கொட்டு, அப்படியே பொறுமையா ஆட்டு, அப்படியே
ரொம்ப கொஞ்சம் ஓட்டு பேச பண்ணி கொடு.
ஐயோ, செம்ம காசு இருக்குது இதில் தாடி.
ஏய் தத்தாடா,
கை விட்டு எடு கொஞ்சம் கொஞ்சமாக.
கை விட்டு ஆ இந்த வச்சுக்கோ, மாமா பிடிச்சிக்கோ.
கை பத்திரம், கை பத்திரம்,
நானே எடுக்கிறேன்.
சாய்ச்சா வராது, கை உள்ளே போகாது.
கை பத்திரம்.
ஆ அப்படி வச்சுக்கோ. வெளியே இழு, எல்லாத்தையும் வெளியே இழு. ஆ இழு. எவ்வளோ காசு என் லட்டு கேட்டு.
ஏ, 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 லட்டு காசு, லட்டு காசு இதெல்லாம்.
லட்டு எல்லாம் உனக்கா?
ஆமா, உனக்கு கிடையாது ஒன்றும்.
ஐயோ, வெள்ளை காசு பாப்பாக்கு. ஐயா மகர், சூப்பர் சூப்பர்.
ஆ வந்துனே இருக்குது, வந்துனே.
ஆ ஆமாம், அது ஆறு மாதத்துல இவ்வளோ காசு. ஐயோ,
ஏய்
ஆறு மாதம் இவ்வளோ காசு அப்படி.
ஏய், பணம் மழை.
பணத்தில் குளிக்குதியா தங்கம்?
ஆ, போதும் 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 போதும்.
ஓகே, எல்லாத்தையும் அப்படியே குமிச்சு காட்டுங்க.
ஆ
ஏய், எனக்கு ஐஸ்கிரீம் ஸ்டிக் கட்டிக்குது.
ஆ.
ஆ ஆ
ஐஸ்கிரீம் ஸ்டிக் உள்ள போட்டேன்.
வா தங்கம், எல்லாம் வா. டென் ருபீஸில் பெரிய
சொல்லு சொல்லு, இவ்வளோ காசு சேர்ந்துருக்குது, இப்போ இதில்
ஆ
ஆமா, நீ டென் ருபீஸ்ல ஏதோ பிச்சு கொடு.
எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது, சொல்லு.
ஆ
இது பிரிச்சு வைங்க அப்படியே.
ஆமா, ஒரு காயின்ஸ்லாம் பிச்சு வச்சுக்கலாம், ஓகேவா?
ஆ, இதை பாரு, இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் இந்த கலரில்.
ஆ
இரு, இல்லை இப்போ எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு எங்களுக்கே தெரியல.
சேர்த்துக்குது.
நாங்கள் என் ஆ
ஆமா, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு தனி தனியாக வச்சு பார்க்குறோம். காயின்ஸ் வந்து நாங்கள் அப்புறம் ரெடியாக காமிக்கிறோம். அங்கே ஒரு அங்கே ஒரு ப்ளூஸ் இருக்குது, இங்கே ப்ளூஸ் இருக்குது.
இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ். எல்லாம் ஒன்றா.
க்ளோஸ் பண்ணு. போதுமா? க்ளோஸ் பண்ணுறவா?
ஆ, க்ளோஸ் பண்ணிக்கோ.